ஆர்டிஓ ஆஃபீஸில் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சுங்க. இப்போ வியூ வந்து நான் ஹைப்பர் வியூ வச்சுருக்கேன், சூப்பர் வியூ கூட வைக்கல. இந்த வியூ வந்து இந்த கேமரா வாங்கி ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க நாங்கள் வச்சுருக்கேன். ஏன்னா எப்படி தெரியணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இதிலேருந்து அதுக்கு மேலே கவர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா ஷோரூமுக்கு தான் போகிறோம். இந்த வண்டி சரியாகவே எனக்கு ஓட்டவே தெரில. அவர் வந்து ஃபேனை ஆஃப் பண்ண வாட்டி தான் நீ வந்து சாவி ஆஃப் பண்ணுங்கிறாரு. அதே மாதிரி சாவி போட்ட உடனே ஆன் பண்ணால் ஆன் ஆக மாட்டேங்குதுங்க. அதெல்லாம் டீட்டெயிலாம் கேட்டுட்டு ஹெல்மெட் அவர் கொடுக்கல, ஹெல்மெட்டை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். பின்னாடி அழுத்துறேன் ஒரு பின்னாடி கீரையில் அந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்குனே வெளியே போகிறதுக்கு வந்து நான் பேக் வாங்கியிருக்காங்க. முந்நூறுரூவா வந்துச்சு. அப்புறம் ஆஃபர் கீஃபர் போட்டு நூற்றி ஐம்பது ரூபா. அது ஒரு சரியான அட்ராசிட்டி. பேக் வந்து ஃபஸ்ட்டு இரநூத்தி அறுபத்தி ஒரு ரூபா தான் போட்டிருந்துச்சி. அப்புறம் என்ன பண்ணிட்டேன், ஆர்டர் பண்ணிட்டேன், யூபிஐலையும் பே பண்ணிட்டேன். பே பண்ணிட்டு மறுபடியும் அந்த பேக்கை உள்ளே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா நூற்றி எழுபது ரூபான்னு போட்டிருக்கு. எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை செல்லர் வந்து உடனே விலையை குறைச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி நினச்சேன். அப்புறம் போய் அந்த ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் அந்த ஆர்டர் அவசர அவசரமாக ஆர்டர் பண்ணி உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தா, நான் ஃபஸ்ட்டு இரநூத்தி அறுபத்தோரு ரூபாய்க்கு நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன்லங்க, அதில் வந்து கூப்பன் கோடு கொடுத்துருக்காங்கங்க ஐம்பது பர்சன்டேஜ் நூறுரூவாய்க்கு மேலே ஆர்டர் பண்ணால். அடச்சை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க அந்த இரநூத்தி அறுபத்தி ஒரு ரூபாவும். அந்த ஐம்பது பர்சன்டேஜ் வேறு எதுக்காச்சும் யூஸ் பண்ணிருக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் மைண்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அமேசானில் போயிட்டு பே லேட்டர் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. முன்ன நமக்கு வந்து பே லேட்ரு ஃப்ளிப்கார்ட்டில் தான் வந்துச்சு. இஎம்ஐ பே லேட்ரு ஐம்பதாயிரமும் பே லேட்ரு மட்டும் எட்டாயிரமும் வந்துச்சு. அது வந்து நம்ம ஒரு நாள் டிலே பண்ணதுனால நமக்கு வந்து பே லேட்டரை கட் பண்ணிட்டாங்க. அமேசானில் நேற்று ஓப்பன் பண்ணேன், அமேசானில் வந்து இருபதாயிரம் பே லேட்டர் வந்துருச்சு. அந்த ஹெல்மெட்டு விலை எவ்வளோன்னு தெரில, ஷோரூமில் கொடுக்குற ஹெல்மெட்டு. என் ஹெல்மெட் வந்து தொள்ளாயிரரூவா தான். எனக்கு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது, ஒருவேளை அந்த ஹெல்மெட் மூவாயிரரூவா இருக்குமா, இல்லைன்னா ஐயாயிரரூவா இருக்குமா, எவ்வளோ இருந்தால் என்ன ஃப்ரீயாக தானே கொடுக்குறாரு, போய் வாங்குவோன்னு சொல்லிட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ் இங்கே தான் வாழப்பாடி, வாழப்பாடியில் முடிச்சுட்டு வாழப்பாடியிலேருந்து ஹைவே இது. நம்ம சென்னையில் எப்படி ஹைவே இருக்கும் அதேமாதிரி இதுவும் ஒரு ஹைவே. முப்பது கிலோமீட்டருங்க அங்கேருந்து ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து. நானும் கூட்டி கழித்து பார்த்தேன், என் வண்டி ஐம்பது கிலோமீட்டர் தரும், அது பழைய வண்டி, இது வண்டி முப்பது கிலோமீட்டர் தான் தரும். எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் இரநூத்தம்பது ரூபா செலவாகுது. சரி ஓகே இந்த வண்டியிலே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். ஆர்டிஓ ஆஃபீஸ் தான் பிளாக் எடுக்கலாம்னு பார்த்தேன். அப்புறம் பிளாக் எடுக்க முடியல, ஒரு மாதிரி மைண்ட் அப்செட்டாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஓகே தான். ஹெல்மெட்டை வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும். குதிரை குதிரை இந்த ரெண்டு கண்ணாடியும் கழட்டிட்டா வியூ பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் நான் பின்னாடி கண்ணாடி பார்த்து ஓட்டிகிட்டு இருப்பேனா, கழட்டிட்டா நான் எப்படி ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி சங்கடமாக இருக்குது. ஓட்டுவோம், ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் ஓட்டுவோம், அதுக்கப்புறம் பிளான் பண்ணிக்கலாங்க. அப்புறம் ஆர்டிஓ முடிச்சுட்டு ஆர்சி புக்கு மூணு நாள் கழிச்சு தான் வரும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நம்பர் பிளேட்டு அதுலேருந்து பாஞ்சு நாள் கழிச்சு தான் வரும்னு சொல்லிட்டாங்க. அதுவும் ஷோரூமில் வரும், ஷோரூமில் தான் மாட்டி தருவாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஒரு மாதிரி மைண்ட் அப்செட்டாக இருக்குது. என்னடா சென்னையிலேருந்து வந்தோம், ஆசாசியாக வண்டி வாங்கினோம், ஒரு ட்ரிப்பு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு சங்கடமாக இருக்குங்க. நான் ட்ரிப் போகிறதுக்கு வண்டிக்கு எல்லாத்தையுமே பிளான் பண்ணி தான் வந்தேன். பார்த்தா இப்படி ஆயிடுச்சு. நம்பர் பிளேட்டு வராமல் நீ வெளியே எங்கேயும் போகவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு நூறு கிலோமீட்டர் ஓட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நூறு கிலோமீட்டர் தானே, அதுக்கப்புறம் நம்ம ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தா ஆர்சி புக்கு வரும், ஆர்சி புக்கு, அதுக்கப்புறம் நம்பர் பிளேட்டு, மொத்தம் பதினெட்டு நாள் பக்கமாக வெளியே எங்கேயுமே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இருக்கிறதே லீவ் வந்து அது பதினெட்டு நாள் தான். அடுத்த மாதம் எப்படியும் மெட்டீரியல் வேலைக்கு போகணும். ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. கவலை நாளைக்கே கூட வேலைக்கு போயிடலாமான்னு சொல்லிட்டு ஃபீலிங்காக இருக்குது. வண்டியை வாங்கி வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொல்லும்போது கையை கட்டி போட்டுட்டாங்க. என் வீட்டிலேருந்து ஏற்காடு, கொல்லிமலை, அப்புறம் இங்கே ஒரு முருகன் கோயில் இருக்குல்லங்க, அதெல்லாம் கொஞ்சம் பக்கம்தான். சும்மா ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளேயே ட்ரிப்பு போவோமே அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணேன். அதையுமே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ண போகிறேன்னு தெரில. ரெண்டு நாள் கழிச்சு அதை யோசிக்கணுங்க. ஊருக்கு கிளம்புனாலும் அங்கே வேலை கண்டிப்பாக இருக்காது. இருபதாந்தேதியிலேருந்து முப்பதாந்தேதி வரைக்கும் எந்த வேலையுமே இருக்காதா? நான் கால்குலேட் பண்ணேன், சரி ஒன்றாந்தேதிக்கு மேலே போய்க்கலாம், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். நான் பிளான் பண்ணது எப்படி எப்படியோலாம் பிளான் பண்ணேங்க. நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா இருக்குது. இந்த வண்டிக்கு மட்டும் க்யூட்னஸ் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஏதோ பிபிஓன்னு சொல்கிறாங்களே, பிபிஓ பற்றி எனக்கு தெரியாது. அதை மட்டும் வேணால் கிளியராக வந்து விசாரித்து வேணால் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இந்த டேங்க் வந்து மாற்றிறேன்னு சொல்லிட்டாங்க. இங்கே கொஞ்சம் ஸ்க்ராட்ச் இருக்குது, அந்த ஸ்க்ராட்சுக்கோசரம் நான் மாற்றியே தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஷோரூமில் சொல்லிட்டாங்க. நான் வேண்டாம் வேண்டாம் தான் சொல்கிறேன், இல்லை நான் மாற்றி தரேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இங்கே ஒரு மூணு போல்ட்டு இருக்குல்ல, போல்ட்டு கிடையாது அது ஸ்க்ரூவு. இங்கே ஒரு மூணு ஸ்க்ரூ, அந்த அந்த சைடு ஒரு மூணு ஸ்க்ரூ. சரியாக கனெக்ட் பண்ணி டைட் பண்ணாமல் அப்படியே வாஷ் அவுட் பண்ணி வச்சுருக்காங்க. அது அதுக்கப்புறம் இந்த சைடுமே நான் சொன்னேன், நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு இருக்காரு. சரிங்க, நான் ஷோரூம் போய்ட்டு அதுக்கப்புறம் ஹெல்மெட் வாங்கிட்டு அப்புறம் அவங்க கண்டினியூ பண்ணுறேன்.
A few minutes later.
Helmet வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸ்டூடியோ ஹெல்மெட்டு தான் கொடுத்தாங்க. ஓகே, இதுவும் நல்லா தாங்க இருக்குது. டபுள் கண்ணாடி இருக்கும், அதான் காணும். ஆனால் அந்த ஹெல்மெட்டு தான் எவ்வளோன்னு தெரில. என்னோடய மண்டை வந்து ஐம்பத்தி அஞ்சு வரும், ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வரும். இது வந்து ஐம்பத்தி எட்டு அப்படி தான் போட்டிருக்கு. அதாவது ஐநூற்றி ஐம்பது எம்எம் போட்டிருக்கு. எங்கே அது? இன்னும் இவ்வளோதாங்க எங்கேயோ பார்த்தேன். நல்லாயிருக்கு. இந்த ஹெல்மெட்டில் நம்ம கேமரா மவுண்ட் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். பையன் ஆர்டர் பண்ணியாச்சு, ஹெல்மெட்டை இவங்களே கொடுத்துட்டாங்க. நான் கூட கேடிஎம்மோட ஹெல்மெட்டு தான் கொடுப்பாங்கன்னு நினச்சேன். அது எப்பட்றா போகிறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, இந்த ஹெல்மெட்டு கொடுத்துட்டாங்க. பைக்கில் இதை மட்டும் எடுத்துடலாங்க.
அந்த சைடு இல்லை, இந்த சைடு மட்டும் இருக்குது. வரமாட்டேங்குது இழுத்தான். வீட்டில் போய் எடுக்க வேண்டியதுதான். செம்ம க்யூட்டாக இருக்குது. இருங்கங்க, இன்னொரு டைம் எடுப்போம். ஹைப்பர் ஹைப்பர் வியூ வச்சதுனால வண்டி சின்னதாக தெரியுது. நான் கையில் தான் பிடிச்சி கேமரா எடுக்கலாம்னு நினச்சேன். அப்போ தான் ஹெல்மெட்டில் மாட்டினா கரெக்டாக இருக்கும், அப்படியே பேசிக்கலாம் பக்கத்துலேயே. அதனால தான். பிளாக் கலரு நான் ஓரளவுக்கு எக்ஸ்பர்ட்டு தான் பண்ணேன். எக்ஸ்பர்ட்டு பண்ண வருது நல்லா தான் இருக்குது, அழகாக. இந்த கலர் இந்த கலரு கேமராவில் வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் நேரில் சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்டாக வரேன், ஃப்ரெண்ட்லுக்கு இது மட்டும் கிளிக்கவே கூடாதுன்னு நினச்சிட்ருக்கேன். பார்ப்போம். இந்த ஸ்டிக்கர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோ தான் ட்ரிப்பு கிளம்பலான்னு பார்த்தேன். ட்ரிப்பு கிளம்ப முடியாமல் போச்சு. எங்கே எங்கே போனாலும் கருப்பு கலர் தான் மூஞ்சி தெரியுது.